அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் இருக்க ரெண்டு கீரையை பற்றி பார்க்கலாங்க. முழுசாக வந்து ஒரு உணவு தேவையை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு கீரைனா அது மாயன் கீரைங்க. சின்ன குச்சி வச்சா கூட வளர்ந்துருங்க. தரையில் வச்சா 6 அடி 7 அடி வளருங்க. மெக்சிகோ நாட்டை சேர்ந்த மாயன்ற பழைய குடியினர் மக்கள் வந்து ஒரு உணவு தேவையை வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்னு நினச்ச போது இந்த கீரையை வந்து அவங்க வந்து வீட்டில் எல்லார் வீட்லேயும் வளர்த்தாங்க. இதில் பொரியல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம், சூப்பு வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க இதில் சூப்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் இது நல்லா வேக வைக்கணுங்க, சாலட் மாதிரி எடுத்துக்க முடியாதுங்க. வாரத்தில் 2 நாள் சாப்பிட்லாங்க. அடுத்தது வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணிங்க. இது விட்டமின் ஏ இருக்கிறனால கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ஸ்கின்னை வந்து பொன் போல் ஆக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. தொடர்ந்து எடுத்துக்கலாங்க. இதை வந்து நம்ம பொரியல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம், எப்படி வேணால் சமைச்சு சாப்பிட்லாங்க. தலைமுடி வளர்ச்சிக்கும் பயன்படுங்க.